மணிக்கு எப்போதுதான் பொழுது விடியுமோ என்று மனசு குதித்தது. இரவு அம்மா தந்த இட்லியும் சட்னியும் தொண்டையை தாண்டி இறங்கவே இல்லை. இரவு முழுக்க கலர் கலராய் கனவுகள் மனசுக்குள் வந்தபடி இருந்தன. இன்றைக்கு பார்த்து சூரியன் இறங்க மறுத்தது போல் அலுப்பாய் இருந்தது. காத்திருக்கும் போதுதான் நேரம் கடப்பது எத்தனை சிரமம் என்று தோன்றியது. யாருக்கும் தெரியாமல் எழுந்து போய் இரண்டொரு முறை ஜன்னலை திறந்து வாசலை எட்டி பார்த்து விட்டு வந்து படுத்துக்கொண்டான். நாளைக்கு முதன் முதலாய் சைக்கிளில் பள்ளிக்கு போக போகின்ற உற்சாகம் மனசுக்குள். அப்பா மாலையில்தான் புது சைக்கிளை வாங்கி வந்து வாசலில் நிறுத்தியிருந்தார். இனி நாளை முதல் பள்ளிக்கும் டியூஷன் கிளாஸுக்கும் புது சைக்கிளிலேயே ரக்கை கட்டி பறக்கலாம். நினைப்பே இனிக்க கண்ணை கவ்வ மறுத்த தூக்கத்திற்கு வலிய அழைப்பு விட்டு வலுவில் தூங்க முயற்சித்தான். ஏனென்றால் அப்போதுதான் கனவு வரும். கனவில் சைக்கிள் ஓட்டலாம் இல்லையா? விடிந்ததும் முதல் வேலையாய் சைக்கிளை அரை மணி நேரம் துடைத்தான். அம்மாவும் அப்பாவும் அவனுடைய செயலை பார்த்து சிரித்தார்கள். ஒன்பது மணி பள்ளிக்கூடத்திற்கு அவன் எட்டு மணிக்கே தயாராய் நிற்க அம்மாவும் அப்பாவும் அசந்து போனார்கள். ஏண்டா மணி, தினமும் எட்டரை மணிக்கு போறவன் நீ, இப்போ சைக்கிள் வந்தாச்சு, இன்னும் அஞ்சு பத்து நிமிஷம் தாமதமா கிளம்புனா போதும் இல்லையா? ஏன் இவ்வளவு சீக்கிரம் கிளம்பிட்ட? அம்மா ஆச்சரியமாய் கேட்க மணி செல்லமாய் சினுங்கினான். அம்மா பிளீஸ்மா, நான் சீக்கிரம் போனாதான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையெல்லாம் என் சைக்கிளை காட்ட முடியும். அவனுடைய ஆர்வத்திற்கு தலை சாய்த்து அம்மாவும் அப்பாவும் அவனை அனுப்பி வைத்தார்கள். சைக்கிளை மிதிக்க மிதிக்க வானத்தில் பறப்பது போல மனசு பூரித்தது மணிக்கு. அவன் இத்தனை சீக்கிரம் வந்ததற்கு காரணம் புது சைக்கிள் மோகம் மட்டுமல்ல, ஆனந்தும் தான் காரணம். ஆனந்த் மணி படிக்கிற அதே பள்ளியில் தான் படித்தான். பத்தாம் வகுப்பு, மணி ஒன்பதாம் வகுப்பு. மணி வசிக்கும் தெருவிலேயே வசிக்கிறான். அவன்தான் மணிக்கு சைக்கிள் ஓட்ட கற்று தந்தவன். அவனுடைய பயிற்சி தான் மணி இத்தனை அழகாய் சைக்கிள் ஓட்ட காரணம் என்றால் மிகையில்லை. நேற்று கூட சொன்னான், மணி உனக்கு சைக்கிள் வந்ததும் எனக்கு ரொம்ப நிம்மதி ஆகிடும்டா. மணிக்கணக்கா பஸ்ஸுக்கு காத்துட்டு நிக்காம நான் நேரா உன் வீட்டுக்கு வந்துடுறேன். ஆமாடா, நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறதால பள்ளியில நிறைய ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு. என்னால சரியான நேரத்துக்கு போக முடியாததால எல்லா வகுப்புலயும் திட்டு வாங்குறேன். எங்க அப்பாவால எனக்கு சைக்கிள் வாங்க தர முடியலடா. அதனால நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம்டா. அதுதான் மணிக்கு பிடிக்கவில்லை. ரெண்டு வருஷமாய் அப்பா அம்மாவிடம் போராடிதான் சைக்கிள் ஓட்டும் திறமையை நிரூபித்து சைக்கிள் வாங்கினான். அது முழுக்க முழுக்க இவனுக்கானதுதான். அதில் யாருக்கும் இடமில்லை. அதனால்தான் அவனை தவிர்த்து விட்டு சீக்கிரமே கிளம்பி விட்டான். மறுநாள், என்ன மணி இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பிட்ட? அம்மாவும் அப்பாவும் ஆச்சரியமாய் கேட்க ஏதோ ஒரு பாடத்தில் ஸ்பெஷல் கிளாஸ் இருப்பதாய் சொல்லிவிட்டு பறந்தான். சைக்கிள் ஜம்மென்று பறப்பது சுகமாகவும் ரொம்ப கௌரவமாகவும் இருந்தது.
மாலையில் வீடு திரும்பும் முன்னரும் ஆனந்தை சந்திக்காமல் மாற்று வழியில் வீடு வந்து சேர்ந்தான். மனசு உற்சாகமாய் இருந்தது. மாலையில் ஆனந்த் வாசலில் சைக்கிளை பார்த்துவிட்டு ஓடோடி வந்தான். என்னடா மணி, சைக்கிள் வாங்கிட்டியா என்றான் ஆசையாக. ஆமாண்டா என்றான் சுரத்தில்லாமல். அப்புறம் ஏண்டா என்னைய விட்டுட்டு காலையில ஸ்கூல் போயிட்ட என்றான் அப்பாவியாய். இல்லடா, இப்பெல்லாம் எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிடுறாங்க, அதான். எத்தனை மணிக்கு போவ? நானும் வர்றேனே. எட்டரை மணிக்கு என்றவன் கால் மணி நேரத்திற்கு முன்னதாகவே கிளம்பி விட்டான். இரண்டொரு நாள் வந்து பார்த்து ஏமாந்த ஆனந்த் பிறகு வருவதே இல்லை. மணிக்கு நிம்மதியாய் இருந்தது. இது அவனுக்கே அவனுக்கான சைக்கிள், இதில் யாருக்கும் இடமில்லை. அவன் நடவடிக்கையில் ஏற்பட்ட மாற்றத்தை பார்த்து அப்பாவே ஒரு நாள் கேட்டார், என்னாச்சு மணி, உனக்கும் ஆனந்துக்கும் ஏதாவது சண்டையா? அவன் ஏன் வீட்டுக்கு வர்றதில்ல? இல்லப்பா, அவன் நான் சைக்கிள் வாங்கினதை பார்த்து பொறாமப்படுறான் போல. ஏண்டா மணி இப்படியெல்லாம் பேசுற? ஆனந்த் என்ன அப்படிப்பட்ட பையனா? அப்படியே இருந்தாலும் உன்னுடைய நண்பன் தப்பு செஞ்சா நீதானே பக்குவமாய் திருத்தணும். அதை விட்டுட்டு இப்படியா புறம் பேசுவாங்க? அம்மா அதட்டினார். ஆமா மணி, எப்பவும் நீ தனியா போறதை விடவும் நல்ல நண்பரோட போறது இன்னும் அழகா இருக்கும் என்றார் அப்பா. ஆனால் மணி இதெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. அன்று பள்ளியில் இருந்து கிளம்பிய மணிக்கு மெயின் ரோட்டை தாண்டியதும் சோதனை ஏற்பட்டது. மெயின் ரோட்டில் ஒரு வளைவில் திரும்பிய போது சைக்கிள் சறுக்கி கீழே விழுந்து கையில் அடிபட்டு விட்டது. இன்னொரு பக்கம் சைக்கிள் செயின் கலன்று கொள்ள அதை எப்படி மாட்டுவது என்று தெரியாமல் முழித்தான் மணி. பக்கத்தில் உதவிக்கு யாரும் இல்லை. கடந்து போன ஓர் இருவரும் இவனை பார்த்து கொண்டே போனார்கள். உதவிக்கு வரவே இல்லை. மணிக்கு அழுகை அழுகையாய் வந்தது. இப்படி ஆகும் என்று அவன் நினைக்கவே இல்லை. செயினை மாட்ட முன்னுக்கு பின்னால் சுற்றி கொண்டிருந்த போது ஆனந்த் ஓடோடி வந்தான். என்னடா மணி ஆச்சு, கையெல்லாம் ஒரே சிராய்ப்பா இருக்கு, செயின் கலண்டு போச்சா? கொஞ்சம் தள்ளு, நான் மாட்டுறேன். ஐந்து நிமிடத்தில் மாட்டி விட்டான். மணிக்கு வெக்கமாய் இருந்தது. ஆனந்த், நீ எப்படிடா இங்க வந்த? நான் பஸ்ல போகும்போது நீ இங்க விழுந்து கிடக்கிறத பார்த்தேன்டா, அதான் அடுத்த ஸ்டாப்ல இறங்கி ஓடோடி வர்றேன். மணி, என் தப்பு தாண்டா, சைக்கிள் ஓட்ட கத்து தந்தனா அதில் ஏற்பட்ட சின்ன சின்ன பழுதுகளை எப்படி சரி பார்க்கறதுன்னு சொல்லி தந்திருக்கணும். என்னை மன்னிச்சிருடா. ஆனந்துடைய வார்த்தையை கேட்டு வெட்கி தலை குனிந்தான் மணி. படிப்பில் மட்டுமில்ல, பண்பிலும் உயர்ந்து நின்றான் மணியின் நண்பனாய் ஆனந்த். ஆனந்த், இனிமேல் நாம் சேர்ந்தே போவோம்டா, என்னை மன்னிச்சிடுடா. மணி நிஜமாகவே வருத்தப்பட்டான். நிஜமாவாடா? ஆனந்த் குதூகலமாய் புன்னகைத்தபடி மணியின் பின்னால் ஏறிக்கொண்டான். இருவரும் ஒன்றாக வருவதை பார்த்த மணியின் பெற்றோர் பிணக்குப்பட்ட நண்பர்கள் இருவரும் ஒன்றானதை அறிந்து மகிழ்ச்சியுற்றனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.